திண்டுக்கல் தொகுதியில் வாசனை திரவிய தொழிற்சாலை அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என SDPI கட்சியின் வேட்பாளர் முகமது முபாரக் வாக்குறுதி அளித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் SDPI கட்சி சார்பில் முகமது முபாரக் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காமலாபுரம், செம்பட்டி, பச்சை மலையான் கோட்டை பகுதிகளில் இன்று அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருக்கு ஆதரவாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய முபாரக், தேர்தலில் தன்னை வெற்றி பெற செய்தால் திராட்சை பழங்களை கொண்டு கூழ் தயாரிக்கும் ஆலை கொண்டு வரப்படும் என வாக்குறுதி அளித்தார்.
நீங்கள் நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து நீங்கள் என்னை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தால், எனவே நான் பாராளுமன்ற உறுப்பினராக நான் வந்தால் திராட்சைக்கு தனியாக ஒரு பழ ஜூஸ், அந்த திராட்சை ஜூஸுக்கான கம்பெனிகளை கொண்டு வருவதோடு சேர்ந்து இந்த தொகுதியில, இந்த பகுதியில இந்த மலர் வணிகமும் காய்கறியும் விற்பனை செய்வதற்கான ஒரு நல்ல மார்க்கெட்டை நான் கொண்டு வருவேன். இந்த பூவுக்கான பூவிலிருந்து உதிரி பூக்களாக வரக்கூடிய பூக்கள் எல்லாம் வச்சு சென்ட் ஃபேக்டரி தயாரிப்பதற்கான திட்டங்களை கொண்டு வரும். இதெல்லாம் திட்டங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.